அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் ஒளிக்கதிரோன் எழும் நிலை முன்பாய் எழுந்து ஏற்றம் கொண்ட பிரம்ம முகூர்த்த அப்பொழுதிலிருந்து உயர் நிலையாய்க் கொண்ட புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு பூஜைதனிலே பெரும் பிரபஞ்ச பேராற்றல்களை தன்னகம் கொண்டு வந்தமர்ந்த சீடர்களுக்கு சூட்சம வாழ்த்துக்களை அருளாற்றல் கொண்ட கர்ம வினைகள் நீங்கும் ஆசிகளை தன்னகத்திலிருந்து அருட்கோமாதா மூலமாக வடிவெடுத்து வழங்கிய சிவசபை ஆசான் முன் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.
இறை பிரபஞ்ச பேராற்றல்களெல்லாம் உறைவிடம் கொண்ட தலமாய் விளங்கும் இத்தலத்தில் வாழ்த்துக்களை தன் உரை வார்த்தையின் மூலமாக உதிர்த்தெடுத்து உதிர்த்த மலர்கள் ஒவ்வொன்றுக்குள்ளும் இருந்து அற்புதமாக மகாவிஷ்ணுவினுடைய அவதார நிலைகள் வாழ்த்தி நிற்க அவனுக்குள் இருந்து அவனை வாழ்த்துகின்ற வாழ்த்தொலிகளுக்குள்ளெல்லாம் எமை உயர்த்தி நிற்க வைத்து அழகு பார்த்த அற்புதமான பரந்தாமன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கன்னிமூல ஆனைமுகனுடைய அற்புதமான பேராற்றல் சுழன்று வருகின்ற பிரபஞ்ச மகாசபையில் தன் நெற்றிச் சுழுமுனையில் துதிக்கையால் சபையை தூக்கி வைத்து அழகு பார்த்து பிரபஞ்சம் முழுவதும் வலம் வருகின்ற அற்புதமான இச்சபைதனிலே அவனுக்கு முதற் பூஜை கண்டு அவனோடு இணைந்த பூஜைகளை சித்தர் பீடமதில் அமர்ந்திருக்கும் ஆற்றல்களுக்கு அபிடேக நிலை கொண்டு தன் தவம் கொண்டு அப்பூஜைதனை நிறைவேற்றி ஆற்றி வந்து சச்சங்க நிகழ்வுதனிலே அருளுரை ஆற்றிய ஆசானே அகத்தியன் அகமகிழ்ந்தோம் அவ்வேளைதனில்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள்ளிருந்து அகத்தியம் அழுதது சீடனே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது உரையல்ல, அது உறைந்து நிற்கும் சிவம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உறைந்து நின்ற சிவம் எவ்வாறு உள்ளுக்குள்ளிருந்து மெல்ல மெல்ல தவநிலையிலிருந்து எழுகின்ற பொழுது அச்சிவம் மெல்ல குலுங்கி எழுகின்ற பொழுது அதிருமே பிரபஞ்ச அதிர்வு. அத்தகைய அதிர்வு உரைக்குள்ளிருந்து எழுந்த ஆற்றல் கண்டு அகத்தியனும் அகத்தியனை சுமந்த சீடனும் கண்களில் நீர் வர கட்டுப்படுத்த இயலாது, அதை கட்டுப்படுத்த இயலாது தவித்திருந்த கோலம் கண்டு அகத்தியன் தனி கோலம் கொண்டு அமர்ந்து வந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் உள்ளுக்குள் உள்ளுக்குள் உணர் நிலையில் அவனை உணர்ந்து அவனை உணர்ந்து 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 உலர்ந்து அவனை உணர்கின்ற பொழுது அவன் உலர்கின்றான். உலரவில்லை, தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், அவன் உலர்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை வாட்டி வதைத்து உலர் தன்மைக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான ஒளிர்நிலை, தளிர்நிலை இருக்கின்றதே, ஒளி பிரவாக நிலை, அது பிரபஞ்ச அருள் ஒளி பிரவாகம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எரிகின்ற ஜோதி வெற்றிடத்தில் எரிகின்றது. ஏனெனில் ஜோதியை சுற்றி எப்பொருள் இருந்தாலும் அது எரிந்துவிடும் அல்லவா? ஜோதி வெற்றிடத்தில் எரிகின்றது, ஆனால் ஜோதிக்குள் வெற்றிடமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜோதிக்குள் இருந்து ஆற்றலை எவ்வாறு அத்தகைய ஜோதிக்குள் இருந்து சிவம் ஆற்றுகின்றாரோ, அஜோதி எரிந்து கொண்டிருப்பது சிவசபை ஆசானுடைய மார்பில். அம்மார்பில் அமர்ந்திருப்பவன் சிவம். அவன் மார்பில் அமர்ந்து அவனுக்குள் இருந்து எழுகின்ற ஒளி பிரவாக வார்த்தைகளே இவனுடைய அதி ஆதி நிலை கொண்ட தவநிலையிலிருந்து வருகின்ற திருவாய்மொழி வார்த்தைகள் ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மொழிகளை அவனுக்குள் இருக்கும் மார்பில் இருக்கும் சிவத்தினை, அவன் மார்பில் இருக்கும் சிவத்தினை காண்கின்ற ஒரு மாணவன், ஒரு சீடன், மகோ உன்னதம் கொண்ட சீடனுக்குள்ளிருந்து அத்தகைய நீர் திவலைகள் எழுவது ஆச்சரியம் இல்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் நமோ நாராயண.
அவனை அவனாக காணாது, அவன் அங்க அவயங்களை, அவன் உடலை, அவன் சரீரத்தை, அவன் வாழுகின்ற காலத்தை அவன் மானிடனாய் காணாது, அவனை சிவமாய் எவனொருவன் காண்கின்றானோ, அவனை எவன் ஒருவன் சிவமாய் காண்கின்றானோ அகத்தியன் உரைக்கின்றோம், அவன் முன் அகத்தியன் நிச்சயமாய் மண்டியிடுவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எம் சீடர்கள் முன்பாக மட்டுமே நடைபெறும் என்று அகத்தியன் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வார்த்தை கேட்ட பிறகும், இவ்வார்த்தைகள் அகத்தியன் உதிர்த்த பிறகும், ஆசானுக்குள் இருக்கின்ற வேற்று நிலைகளை ஆராய்பவன் மானிடனே அல்ல, அதற்கும் கீழ்நிலை கொண்டவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆராயாதீர்கள். அவன் பின்புலம் என்ன, பக்கபுலம் என்ன, அவன் முன்புலம் என்ன, அவனுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, அவன் பழக்க வழக்க நிலைகள் என்ன, அத்துணையும் உதறி எறிந்துவிட்டு அவனுக்குள் எரிகின்ற ஜோதியை பார், உனக்குள் ஜோதி ஒன்று உருவாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் ஜோதி வெளிச்சத்தில் தானே நீர் இகலோகத்தை காண முடியும். நடந்து செல்கின்ற பொழுது வெளிச்சம் இருந்தால் தானே உன் நடை நேர்நடையில் செல்லும். அவ்வெளிச்சம் மெல்ல மெல்ல உன் கரத்தில் இருக்கும். முதலாவது தடம் செல்கின்ற பொழுது உமது கரத்தில் இருக்கும், கையில் இருக்கும். அவ்வொளி அணைந்தாலும், கரத்தில் இருக்கும் ஒளி அணைந்தாலும், சிவசபை ஆசானின் ஒளி உள்ளுக்குள் எரிகின்ற பொழுது எத்தகைய இருட்டும் உமக்கு வெளிச்சமாக தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருளில்தான் ஒளி பிரவாகம் எடுத்து தெரியும். இருண்டு கிடக்கின்ற அவ்விடத்தில் என்ன இருக்கின்றது என்று ஆராய்ந்து பாருங்கள். இருளுக்குள் தான் அருளாற்றல் கொண்ட சிவம் அமர்ந்திருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இருள் எங்கிருக்கின்றது? அவனவன் அக இருளுக்குள் ஒளிந்திருக்கின்றது. அக இருளை இருளகற்றி ஜோதியை வைத்து பாருங்கள், சிவஜோதி சீவஜோதி தெரியும். அது சிவஜோதியா அல்லது சிவமகா வாலை சித்த ஜோதியா என்று ஆராயாது ஒருவன் அமர்கின்ற பொழுது நிச்சயமாய் சுழுமுனையில் சிவமகா வாலை சித்த ஜோதி தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அதி உயர் ஆன்மீக வார்த்தைகளாகவே இனிவரும் காலங்களில் சிவசூட்சம நூலிலிருந்து வரும். அதட்டுகின்ற வார்த்தை, அரட்டுகின்ற வார்த்தை, சீடர்களை விரட்டுகின்ற வார்த்தையெல்லாம் இனிவரும் காலங்களில் குறைந்து, ஏனெனில் பக்குவம் கொண்ட சீடன்தான் சபை நோக்கி வர முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்தும் பக்குவம் இல்லையெனில், வந்தும் அமர்ந்தும் பக்குவம் இல்லையெனில் அவன் வந்த அமர்ந்ததற்குரிய காரணகாரியம் வேறு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி வருகின்ற சீடர்கள் அற்புதமாக இறைவன் எங்கு இருக்கின்றான், எத்திசை நோக்கி இருக்கின்றான், என்ன செய்து கொண்டிருக்கின்றான், இந்த மூன்று வினாக்களுக்கும் விடையை வந்து சபையில் தெரிகின்ற பொழுது அவன் உண்மையான சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இம்மூன்று வினாக்களுக்கும் ஒரே விடை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசான் என்று அகத்தியன் மகிழ்வோடு தெரிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவை அடைந்த பிறகு, வாழும் குருவிற்குள் அமர்ந்து கொண்ட பிறகு அவனை ஆராய்ந்தால் குரு கண்களுக்கு தெரிய மாட்டார், இருள்தான் கண்களுக்கு தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆராய்தல் நிலை மானிடனைத்தான் ஒரு வாழும் குரு ஆராய வேண்டும், சிவம் ஆராய வேண்டும். சிவத்தை ஆராய்வதற்கு நீ யாரடா மூடனே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தை ஆராய்வதற்கு சிவத்திடமிருந்து ஒரு நிலையாய் பிரிந்து சென்ற அவன் உருவாக்கிய நீ சிவத்தை எவ்வாறு ஆராய இயலும் என்று வினவுகின்றோம் யாம். அமர்ந்து தியானித்து தவநிலையில் உணர்ந்து பாருங்கள், உளர்நிலை கொண்டு பாருங்கள், உளறல் நிலை உள்ளிருந்து எழும். <laughs> அதுதான் உளறல் நிலை. அவ்வுளறல் நிலைதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உளறல் அங்குமிங்கும் உழன்று வரும், பின் வார்த்தைகள் சுழன்று வரும், பின் அச்சுழலுக்குள் சிவமகா வாலைச்சித்தனுடைய தவச்சுழல் அமரும்.
மெல்ல மெல்ல பக்குவப்படுகின்ற பொழுது சுழல் நின்று சூட்சமம் வெளிக்கிளம்பும். சூட்சமம் வெளிக்கிளம்புகின்ற பொழுது சூத்திரத்தை அறிவாய், சூத்திரதாரியை அறிவாய். சூத்திரதாரியாய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தனை சிவத்தை நீர் இயல்பில் உணர்கின்ற பொழுது சிவசூட்சம நூல் இதுபோல் இயல்பாக உரையாடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் சிவசூட்சம நூலுக்கும் சித்தனுக்கும் சீடனுக்கும் இருக்கும் முத்தொடர்பு, முக்கோண தொடர்பு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நூலை பெற்றுவிடலாம், நூலை கற்றுவிடலாம், நூலோடு வலம் வரலாம் என்கின்ற சிந்தையே எவருக்கும் அவசியமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையாய் அமருங்கள், உன் மெய்க்குள் நூல் அமரும். அகத்தியன் அதற்கு உத்தரவாதம். <laughs> இச்சபையில் மட்டும். ஏனெனில் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் அருள் சரணாகதி நிலை குடியிருக்க வேண்டும். அச்சரணாகதி நிலைதனை சபை நோக்கி வருகின்ற பொழுது, அவன் தாரை வார்க்கின்ற பொழுது சிவசபையிலிருந்து அத்துணையும் தாரை வார்க்கப்படுகின்றது. ஒவ்வொரு சீடனும் நூலோடுதான் வலம் வருகின்றான். அகத்தியன் உரைக்கின்றோம். எம் சீடர்கள் யாவரும் சிவசூட்சம நூலோடுதான் வலம் வருகின்றார்கள். சுமந்து சுமந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் சித்தனை சுமந்தால் நூல் உள்ளிருக்கும். சிவமகா வாலை சித்தனை சுமந்தால் நூலை சுமக்கின்றாய் என்றுதான் பொருளடா சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
முயற்சி செய்ய வேண்டாம், முயற்சியில் ஈடுபட வேண்டாம். நூல் பெறும் முயற்சியில் எவரும் ஈடுபட வேண்டாம். அது முயற்சி செய்யும் உன்னுள் நுழைவதற்கென்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
சித்தனோடு சிவசபை ஆசானோடு இறை சபையோடு இறையோடு கலக்கின்ற ஒருவன் நூலோடு கலக்கின்றான், நூலாய் வலம் வருகின்றான், சிவசபையாய் வலம் வருகின்றான், சிவமகா வாலை சித்தனாய் வலம் வருகின்றான். வலம் வருகின்றதே அருள் சகடை, அருள் சகடை அற்புதமாய் சகடைதனில் அமர்ந்து செல்கின்ற பொழுது சுமந்து செல்பவன் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை சுமக்கின்ற பொழுது அவன் சுமக்கின்றான். ஆகையால் தான் அச்சகடை சாலையில் செல்லவில்லை. <laughs> அனைவரும் கண் மூடினாலும், அனைவரும் இயக்குபவன் கூட கண் மூடினாலும் தளம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான ஆற்றல் எங்கிருந்து பெறப்படுகின்றது? சிவமகா வாலைச்சித்தன் என்னும் அருள் பிரளய ஜோதியிலிருந்து பெறப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு செல்கின்றோம், எங்கு திரும்புகின்றோம், எத்தகைய தளம் நோக்கி செல்கின்றோம் என்கின்ற நினைவு கூட இல்லாது செல்கின்ற பொழுதும் பிரபஞ்ச மகாசபையின் இயல்பு கொடிமர ஆற்றலின் முன்பாக வந்து சகடை நிற்கும். இது சத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற சபை இது.
நிலை தடுமாறிய பொழுதும் நினைவு தடுமாறிய பொழுதும் நிலையான அருள் சரணாகதி சிவ சபை ஆசான் உன் வைத்திருக்கும் சரணாகதி உள்ளுக்குள் நீ வைத்திருக்கும் சரணாகதி உன்னை தடுமாறாது அழைத்துச் செல்லும் பிரபஞ்சமதில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பேராற்றல் கொண்ட சபை பற்றி இதற்கு மேலும் உணர்த்துவதற்கு ஒரு வார்த்தை கூட நூலில் கூட இல்லை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அற்புதமான சீடர்களே, அருட்பெரும் ஜோதி தவழ்கின்ற அற்புத ஜீவகாருண்ய நிலை எதுவென்று கற்றுக் கொடுக்கின்ற ஆற்றல் கொண்ட சிவசபை ஆசான் ஜோதியாக எரிந்து கொண்டிருக்கின்றான். ஐக்கியப்பட்டு ஜோதியோடு ஒன்றாக கலந்து சீவ ஜோதியாக வளம் வாருங்கள் அத்துணை சீடர்களும் என்று சபைக்கு அகத்தியன் என்று மகிழ்வோடு ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சூட்சமமாம் அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை வணங்கி ஜெகதீசனை அமர வைத்து அமர்ந்தவனே அகதீஷா, உயர்நேசா, உன்னதமான இறை பிரியனை, இறை பிரியரை, அகத்தியரை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்திய பெருமான் ஆற்றின உரை வந்து பரந்தாமன் ஆற்றின உரை வந்து இதுக்கு மேலே வந்து சபையை பற்றி, சபை மாண்பை பற்றி, சபையோட வரலாறை பற்றி அகத்திய பெருமானே சொல்லிட்டாங்க. நான் கூட சொன்னேன், இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நினச்சேன். அகத்திய பெருமான் திருவாய் மொழிந்து கூறிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? கேட்காதவங்க எல்லாம் பறைசாற்று நிலைகளில் கேட்காதவங்க இதில் எங்கேயாச்சும் பொய்மை கலந்துருக்கா, எங்கேயாச்சும் இருள் இருக்கா அப்படிங்கிற நிலையை ஒவ்வொருத்தரும் சிந்தைக்குள்ளே புகுத்தி இறை வார்த்தை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத இந்த அற்புதமான இந்த பறைசாற்று நிலைகளில் அவங்க உரைச்ச உரைகளில் இருந்து தெய்வீகம்னா என்ன, தெய்வம்னா என்ன, இறைவர் எப்படி பேசுவார் அப்படிங்கிறதுக்கு இதோட ஒரு விளக்க உரைகள் வந்து நம்ம எங்கேயும் தேடி பார்க்க முடியாது. இதிகாச புராணங்களில் இல்லை. எப்படி தொகுத்து வகுத்து எழுதியிருந்தாலும், உயர்வாக எழுதியிருந்தாலும், உயர் சூட்சமத்தில் எழுதியிருந்தாலும் கூட எளிமையான சபையில் இருந்து எளிமையான இறைவன் அப்படிங்கிறத அற்புதமாக பறைசாற்றி நிற்கின்ற அச்சபையில் எளிமையாக நிகழ்த்திய வலிமையான உரை இவ்வுரை அப்படிங்கிறத அற்புதமான இன்றைய தருணத்திலே நன்றியுடன் அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் சபையை போற்றி புகழ்ந்து அகத்திய பெருமான் திருவடி போற்றி புகழ்ந்து மகிழ்ந்து அற்புதமான சந்தர்ப்பத்தை வாழும் காலத்தில் நமக்கு கொடுத்த இறைவன் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து இருக்கக்கூடிய நாட்களில் திடகார்த்திர திட சிந்தனை திட பார்வை திட தைரியம் இருக்கின்ற அற்புதமான இத்தகைய வளர் நிறைய வயசு வந்து போய்கிட்டே இருக்குது. சீக்கிரம் வந்து இதை புரிஞ்சு அறிஞ்சு சிவசபையோடு இணைந்து அற்புதமாக பயணப்படுங்க, அபூர்வமாக பயணப்படுங்க. இன்னும் அங்கங்கே இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஒட்டி வச்சுக்கிட்டு உரசி வச்சுக்கிட்டு அந்த இகலோகம் இங்கே அப்படி அற்புதம் அந்த நிலைக்குள்ளே இருந்து பரலோகத்தை காணாது இகலோகத்தில் இருந்து பயணப்படுங்க. அதோட ஒட்டி உறவாடாமல் உயர் சூட்சமத்தை புரிஞ்சு கொண்டு உன்னத சூட்சமத்தை புரிந்து கொண்டு இறையோட பயணிக்கின்ற இறைமகா சபை இது. இறை பயணத்தில் இணைஞ்சு பயணிக்கின்ற அற்புதமான தருணம் கிடைச்சிருக்கு. இந்த ஜென்மத்தை விட்டானா அடுத்த ஜென்மத்துக்கு வரலாம், இவரை பக்கத்தில் இருந்து பேசலாமா அப்படின்னா அது முடியாது. என்ன இது அற்புதமான தருணம், அற்புதமான பிறப்பி. இன்னும் வரும் காலங்களில் 5 வருஷம் கழிச்சுக்கணும், 5 வருஷம் கழித்து வந்தால் கூட இவ்வளோ உயர்வாக உன்னதமாக உத்தமமாக உரை கேட்க முடியாது, உயர்வாக பயணிக்க முடியாது, உத்தமமாக பயணிக்க முடியாது, உரசி பயணிக்க முடியாது, இணைந்து பயணிக்க முடியாது, இனிமையாக பயணிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லி அற்புதமான சந்தர்ப்பம் இது. அபூர்வமான பிறவிதனை கொடுத்து அற்புதமாக சிவசபையோடு இணைய வச்சுருக்காங்க. சூட்சமத்தில் வந்தால் வந்து இணைஞ்சிக்கலாம், ஆனால் இயல்பில் இணையதுக்கு அற்புதமான தருணம் அப்படிங்கிறத சொல்லி இயல்பில் இருக்கிறவங்க சபையோடு இணைஞ்சு இருக்கிறவங்க, தேவலோக கைலாயமாக தேவசபையை பார்க்குறவங்க, உண்மையே தேவசபையாக இதை நினச்சி தேவசபையில் பயணப்படுறீங்க, தெய்வங்களோட பயணப்படுகிறே, இறைவனோட இறை பேராற்றலோட பயணப்படுகிறீங்க அப்படின்னு உண்மையாக சொல்லிட்டாங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, உறக்க சொல்லிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த விற்பாங்கல்ல, கூவி கூவி விற்பாங்கல்ல, போனால் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் அச்சப்பட்டு சலனப்பட்டு சந்தேகப்பட்டு நிற்கின்ற ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிடங்களும் வந்து விரயமாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி இறையை நோக்கி பயணப்படுங்க. எங்கே இருந்தாலும் இருக்கிற தளத்தை விட்டு ஓடியாந்துருங்க. எவ்வளோ உயர்வான கட்டிட வளாகங்களாக இருக்கட்டும், உயர் மலை சிகரங்களாக இருக்கட்டும், எங்கே தவம் இருக்கிறவங்க கூட இறங்கி வாங்க அப்படிங்கிறத சொல்லி இறைவன் பேசக்கூடிய இடத்துல இருந்து வந்து நீங்கள் தவம் பண்ணாமல் எங்கேருந்து தவம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி இறைவனோட பயணப்படுங்க, இறை ஆற்றல் கூட பயணப்படுகின்ற இறை சித்தனோட பயணுங்க, தலைமை மாமுனியோட பயணப்படுங்க, தவசிவ ஆற்றல்களாக எல்லா சித்தர்களும் பேசுகின்ற தளத்தில் வந்து அமர்ந்து பயணப்படுங்க. உங்களோட சந்தேகங்களை கேளுங்க, ஆன்மீக வினாக்களை எழுப்பி விடை காணுங்க. இவ்வளவு விஷயங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு. அதனால் விரைந்து வாங்க, விரைவாக வாங்க அப்படின்னு சொல்லி கூவி கூவி அழைக்கும் தருணம் இது. இன்னும் வராதங்க வராதங்கன்னு சொல்லக்கூடிய தருணங்கள் ஒன்று வரப்போகுது. அது விரைவாக அது வேகமாக வரப்போகுது.
அப்போ வந்து அது என்ன பக்கத்தில் தான் வந்துருச்சு, ரொம்ப ரொம்ப பக்கத்துலன்னு அகத்திய பெருமான் சொல்ல இயல்பில் வரது அவங்கள உயர் சீடர்களை வாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான். இருந்தாலும் அப்படி இப்படி உழவிக்கிட்டு இருக்கிறவங்களாம் நீங்கள் அங்கே வர முடியாது. அந்த ஒரு சூழல் உருவாக போகுது. உத்தமமான தருணத்தை எல்லாரும் மனதில் சேர்த்து உயர்வான பயணத்தில் இன்றைக்கே வந்து இணைஞ்சிக்கோங்க அப்படின்னு பறைசாற்று நிலைகளுக்கு தெரிவித்து அற்புதமாக ஆங்காங்கே தேங்கி நிற்கின்ற சீடர்கள்லாம் உதறி எரிஞ்சிட்டு வாங்க. இங்கே உங்களை ஒன்றும் கையை காலாக கொடுத்துட்டு போக சொல்லலை, உங்கள் சொத்து சுகத்தை எழுதி கேட்கல, வந்து என்ன இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. அதோட உண்மையோட உயர்வோட இணைஞ்சு பயணப்படுங்க அப்படின்னு சொல்லி உயர்வான மாந்தர்கள் உயர் சபையுடனே இணைந்து பயணப்படுகின்ற அற்புதமான தருணம் இது அப்படிங்கிறத சொல்லி அகத்திய பெருமான் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் அகதி சாய நமக. அகத்திய பெருமான் ஆனந்த நிலையிலே, அற்புத நிலையிலே, அருளானந்த சிவானந்த பேரானந்த நிலையிலே அமர்ந்திருக்கும் தருணத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள், ஆன்மீக கேள்விகள் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.